ஜானகி சந்தியா சீரியலை நாளைக்கு வேறு லெவலில் கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாருவோட கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்காக மாயாவோட கை கோத்து சீனு வந்து அதிரடியாக அவங்க அம்மா பத்மாவுக்கு வந்து செக் வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்ன காரணம்னு தெரியல, வியூ சரியாக போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பத்மா இதான் சாக்குன்னு மாயாவை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடலான்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. அந்த சமயத்தில் அம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான்மா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னா சந்தோஷம் தாங்க முடியல பார்வதிக்கும் பத்மாவுக்கும். உடனே பார்த்துட்டு ஏன் கிளம்பி போ, அதான் என் பையனே சொல்லிட்டான்ல அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு வந்து சீனுவும் வா மாயா கிளம்பி போகலாம் அப்படின்னு. நீ எதுக்குடா போகிற? அம்மா பொண்டாட்டி கிளம்பி போனால் புருஷனும் போய் தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னா மணியும் வந்து பேக் எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து என்னங்க நீங்களும் கிளம்புறீங்க அப்படின்னு. அம்மா மட்டும் தனியாக இருக்கணுமாப்பா அப்படிங்கிற சேச்சா அதை எப்படிடா நான் என் பொண்டாட்டியை விட்டுட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மா நீயும் கிளம்பி வா, அம்மா வந்து ஊருக்கு வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல மனோரமா அப்படின்னு சொன்னால், பாட்டி கூப்பிட்டாங்களா அப்படின்னு சொன்னோன்னா ஆமாண்டா வா கிளம்பி போகலான்னொன்னே வேணாம் வேணாம் எனக்கு பசிக்குது நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லி போயிட்டு வந்து பத்மா போய் சாப்பிட ஆரம்பிச்சோன்னே இந்த பக்கம் சீனு மாயா எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் எல்லாரும் அசந்து தூங்கிடுறாங்க. தூங்குனதுக்கு அப்புறமா கரெக்டாக வந்து சாரு போகிறாங்க. போயிட்டு வந்து அத்தை என்ன ஆச்சு அத்தை எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு. ஏன்டி ராத்திரி 12 மணிக்கு தூங்குறப்ப எழுப்புற அப்படின்னு சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கரெக்டாக வந்து ஜன்னல் கிட்டக்க மாயா போனவங்க வந்து கரெக்டாக வந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, சீனு மாமாவை எனக்கு எப்போ தான் கல்யாணம் பண்ணி வைப்பீங்க, எனக்கு வேற ஒருத்தர் கூட நிச்சயம் பண்ணி வச்சிருக்கு, அப்படி இருக்க சூழ்நிலையில் நம்ம வந்து எதுவுமே செய்யாமல் இருந்தால் அந்த மாயாவை விரட்டி அடிக்கலான்னு பார்த்தா என்னால் எதுவுமே செய்ய முடியல அப்படின்னு. நீங்களே இப்படி சொன்னால் எப்படி? பின்ன என்ன சொல்கிறேன், நேற்று வந்து அண்ணன் வந்து இவ்வளோ தூரம் வந்து மாயாவை திட்டியிருக்கான், இதா சாக்குன்னு அவளை துரத்தி விடலான்னு பார்த்தா என் பையன் என் புருஷன் எல்லாரும் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க. அவங்க கூட சேர்ந்து போதா குறைக்கு என்னையும் வந்து கிளம்பி அந்த கிராமத்துக்கு வா போகலாம் அப்படிங்கிறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு நான் எப்படி வந்து அங்கே போயிட்டு கஷ்டப்பட சொல்கிறியா, என்னால் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை நான் உங்கள் கதையை கேட்கல, எனக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, இரு நாளைக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் என் அப்பா வேற வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்கன்னு, நகையெல்லாம் வேற உங்களுக்காக கொடுத்தாங்களாமே அப்படின்னு சொல்கிறேன். இவ ஓ அதெல்லாம் வேற நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டு சரி சரி இப்போ நாளை காலையில் வந்து நான் வந்து சீனுக்கிட்ட பேசி எப்படி ஆரம்பிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராத்திரி வந்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு சீனு, நான் ஒரு விஷயம் செய்ய போகிறேன், எனக்காக வந்து நீ துணையாக இருப்பியா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது மாயா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு, நீ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நிச்சயமாக நான் உனக்கு வந்து முழு ஆதரவு கொடுப்பேன், நான் உன்னை வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் மாயா, அது செஞ்சால் நான் வந்து செய்கிறது வந்து உனக்கு செய்கிற துரோகம் மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சீனு சொன்னோன்னே, அப்படின்னா இங்கே வந்து சாருக்கு வந்து நிச்சயம் பண்ணி வச்சதோடயே இருக்குது, பாவம் இல்லையா, அவளுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அப்போ தானே அவள் வாழ்க்கையும் வந்து நிம்மதியாக இருக்கும், உன்னையே நினச்சிட்டு இருக்கக்கூடாதுல்ல. நீ சொல்கிறது வாஸ்தவம் தான், முதல்ல அவளுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு என்ன செய்யணுமோ நீ செய்ய, அதுக்கு நான் பக்கபலமாக துணையாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்ல அது போதும் சீ. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னே பத்மாவும் சாருவும் இப்படி நடந்து வந்துட்டு இருக்கப்ப, என்ன கல்யாண பொண்ணு வந்து இப்படியே வந்து இருந்தால் எப்படி, ஒரு கல்யாண வந்து நிச்சயதார்த்தம் முடிஞ்ச இடத்துல வந்து ஒரு கலகலன்னு இருக்க வேணாமா? ஏய் இப்போ எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசுகிறேன்னு பத்மா வந்து மாயா கிட்ட கேட்டோன்னே, நான் தேவையில்லாத பேசுகிறேன்னா நான் தேவையோட தான் பேசுகிறேன். அன்றைக்கே வந்து சாருக்கு வந்து நிச்சயமாகிறதுக்காக வந்து தட்டெல்லாம் மாற்றிட்டு போகிறதுக்கெலாம் வந்துட்டு போயிருக்காங்கல்ல பொண்ணு கேட்டு. அப்படி இருக்க சூழ்நிலை அதை பற்றி ஒரு வார்த்தை கூட வந்து பேசாமல் அப்படியே இருந்தால் அவள் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவள் வாழ்க்கைக்கு வந்து அக்கறைப்படுறதுக்கு இந்த வீட்டில் யாரும் யோசிக்கலை. சரி, எங்களுக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் வந்து சாரு வந்து எனக்கு என்ன இருந்தாலும் வந்து அவள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுல நானும் ஒரு ஆசைப்பட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சாரு அப்படின்னோடனே, நீ நல்லா என்னை விரட்டி விட தானே பார்க்குற அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன நினச்சாலும் நான் அதை செய்யாமல் விட மாட்டேன் அப்படின்னு மாயா ரெண்டு பேரும் வந்து மைண்ட் வாய்ஸில் மனசுக்குள்ளே வந்து பேசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா, நீ ஒன்றும் அக்கறைப்பட தேவையில்லை அப்படின்னு பத்மா வந்து சொன்னோன்னே, அத்தை உங்களுக்கு சொன்னால் புரியாது, அடுத்தது வந்து இப்போ நான் ஒரு விஷயம் வந்து யோசித்து வச்சுருக்கேன். இப்போ என்ன மாப்பிள்ளை வீட்டில் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நாளைக்கு நாளான்னைக்கு நல்ல நாள், அந்த நல்ல நாள் அன்னைக்கு வந்து வீட்டுக்கு வர சொல்லி இந்த பக்கம் ஜோசியர்லாம் வர வச்சு நகைக்காரங்களை வர வச்சு சாருக்கு வந்து தாலி செய்யலான்ட்டு வந்து முடிவு பண்ணியிருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கேட்டாங்க. என்ன நீ பெரிய மனுஷன் மாதிரி நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்க, அவளுக்கு செய்கிறதுக்கு நான் உட்பட அவங்க அப்பாலேருந்து எல்லாரும் ரகுராம்லேருந்து எல்லாரும் என் அண்ணன்லேருந்து இருக்காங்களே இருக்கீங்க, ஆனால் எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் அப்படியே வந்து இழுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி? சட்டுப்புட்டு நம்ம வீட்டில் ஒரு நல்ல காரியம் சாருக்கு வந்து நடக்கிறத பார்க்க வேணாமா? அப்போ தான் வந்து பெரியப்பாவுக்கும் வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவர் தானே வந்து சொல்லியிருக்காரு, வாக்கு கொடுத்துருக்காரு, சாருவோட வாழ்க்கைக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு. அப்போ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையும் கூட தானே அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து மாஸ் காட்டுறாங்கன்னே சொல்லலாம். சரி சரி நீ என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் கோச்சிட்டு போயிடுறாங்க. அத்தை என்ன அத்தை, நம்ம ஒரு விஷயம் நேற்று ராத்திரி பேசினா இவ அடுத்த கட்டத்துக்கு வந்து எனக்கு தாலி செய்கிற அளவுக்கு வந்து போயிட்டாலே அந்த மாப்பிள்ளை கூட வந்து இதை வந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு எனக்கும் புரியல, என்ன செய்யறது அப்படிங்கிறப்ப இவளுக்கு திடீர்னு இந்த யோசனைலாம் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவளுக்கு எல்லா பிரச்சனையும் வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு, இப்போதைக்கு வந்து அண்ணன்கிட்டேருந்து பிரிச்சிடலான்னு பார்த்தா அது வேற வந்து கையெழுத்து போட்டு இவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரிக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும்னு வேற சொல்லிவிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவள் வந்து ரொம்ப தெம்பாக தைரியமாக இருக்கா, இதை முதல்ல நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. இந்த பக்கம் மாயா வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன ரெண்டு பேரும் வந்து தப்பிச்சிடலான்னு பார்க்குறீங்களா என்கிட்டேருந்து? இது வரைக்கும் இந்த மாயாவை வந்து அமைதியாக வந்து வேற ஒரு பிரச்சனை தனாக்காக வந்து யோசிச்சுட்டு இருந்ததுனால விட்டேன், போனால் போதுன்னு. இப்போ முழு நேரமாக வந்து சீனு என் பக்கம் இருக்கேன்னு சொல்லிட்டான். அப்படி இருக்கப்ப என் வாழ்க்கையை நான் தட்டி பறிக்க விட்டுருவேனா? இனி இந்த மாயாவோட ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாசா வந்து சிரிக்கிறாங்க.
புவனேஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன நான் சந்தோஷம் அப்படின்னு கேட்டோன்னே, வேற என்னம்மா, இந்த மாயாவை வந்து குடும்பத்தில் வந்து பிரித்து விட்றதுக்காக வந்து ஏற்பாடு எல்லாமே நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அப்படியா? ஆனால் வந்து ஒரே ஒரு விஷயம் வக்கீல் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, 6 மாதம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்க முடியும் அப்படிங்கிறப்ப, அப்போ அது வரைக்கும் வந்து அந்த வீட்டில் தானே இருப்பான்னு, அவள் எப்போ வந்து இந்த ஊரை விட்டு கிளம்பி போகிறாளோ அன்றைக்கி தான் நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து வழக்கம் போல் புவனேஸ்வரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் தனா வந்து வீட்டில் கவலையோடு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தனா வந்து இப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காளே, இவளை வந்து எப்படியாவது சிரிக்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதிர் வந்து ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாமா அவளுக்கு அப்படின்னு சொல்லி புடவை வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புடவை வாங்குறதுக்காக கடைக்கு கிளம்பி போயிட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அதோட இந்த பக்கம் வந்து முடிச்சிட்டாங்க.